ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் வந்து பஸ்கா ஆராதனைக்குள்ளாக நான் தேவன் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். பிரதர் முத அந்த துவக்க செய்தியிலே நாம் பஸ்காவை குறித்ததான ஒரு அறிமுக செய்தியை நாம் பார்த்தோம். இப்பொழுது இந்த சேடா தட்டிலே இருக்கிறதான அந்த ஒவ்வொரு பொருளுக்குரிய அர்த்தத்தை ஆண்டவர் எதற்காக வைத்திருக்கிறார், அதை தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாய் இந்த பகுதியை நம் இந்த நாளில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பஸ்கா அனுசரிப்பானது இதை கற்றுக்கொள்ள, அதாவது இதை பருக, இதை கற்றுக்கொள்ள ஆண்டவர் நியமித்ததான ஒரு நித்திய நியமமாக இந்த பஸ்கா இருக்கிறதை வேதாகமம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த நாளிலே இப்படி நம்ம அனுசரிக்கிறத பார்க்கிறதற்கு சிறு பிள்ளைகள் அதிகமா உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து நான் ரொம்ப மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு சிறு பிள்ளைக்கு தேவனை குறித்ததான ஒரு அறிவு இந்த கர்த்தருடைய பண்டிகையில இருக்கிறது என்று வேதாகமம் நமக்கு காட்டுகிறது. நான் சின்ன பையன்ல இருக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரை குறிச்செல்லாம் தெரியாது. நான் சபைக்கு போகும் பொழுதெல்லாம், எங்க ஊர்ல ஒரு சபைகள் இருக்கும் பொழுதெல்லாம், அந்த சபைக்கு சர்ச்சுக்கு போகும் பொழுதெல்லாம் போ சும்மா போய் உட்காருவோம். பாடு பாடல் பாடுவாங்க, ஆராதிப்பாங்க, பிரசங்கம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பண்ணும் கொடுப்பாங்க கையில. அந்த பண்ணுக்காக போவோம். ஆனா எத்தனை வருடங்கள் நாங்கள் அந்த சபைக்கு போனாலும் நாங்க சாப்பிடுவதற்காக ஏதாவது கொடுப்பாங்களோ, சர்ச்சில் ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்களோ, அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தின் அடிப்படையில இன்றைக்கு இருக்கிற சிறு பிள்ளைகள் இந்த கர்த்தரை குறித்ததான, கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை குறித்ததான இந்த கர்த்தருடைய பண்டிகையை இந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்வதிலே தேவன் அவர்களை பாக்கியவான்களாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சரி, இந்த நாளிலே இந்த செய்தியை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நம்ம மத்தியில இந்த சேடா தட்டு சட்டில இருக்கிறதான இந்த பாத்திரங்களை குறித்ததான ஒரு விளக்கத்தை நான் கொடுத்துட்டு முதலாவது பாத்திரமாகிய அந்த சுத்திகரிப்பின் பாத்திரத்தை குறித்து நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். காரணம் என்னன்னா, இந்த நான்கு பாத்திரங்கள் இங்க வைக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்ததான இந்த நான்கு பாத்திரங்கள் எதற்கு இருக்குது, இது எதற்காக இந்த நான்கு பாத்திரங்கள் இத பெயர் எப்படி வந்தது என்பதை நாம் ஒரு சுருக்கமாக அதை நாம் கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். நம்ம முத இந்த தட்டு இதனுடைய இது என்னது, திராட்சை ரசத்தினுடைய பாத்திரத்துக்கு பேரு சுத்திகரிப்பின் பாத்திரம் என்கிறதான அந்த தலைப்பின் கீழாக நாம் பார்க்க போகிறோம். இரண்டாவது நியாய தீர்ப்பின் பாத்திரம், மூன்றாவது மீட்பின் பாத்திரம், நான்காவது துதியின் பாத்திரம். இந்த நான்கு பாத்திரங்கள் எப்படி இந்த பெயர் அவர்கள் வைத்தார்கள் என்பதை நமக்கு வேதாகமம் விவரமா எடுத்து காட்டு. யாராவது ஒருத்தர் எடுத்து வாசிங்க. யாத்திராகமம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தையும் ஏழாவது வசனத்தையும் நீங்கள் எடுத்து வாசிப்பீர்களானால் அந்த இரண்டு வா-, இரண்டு வசனங்களிலே இந்த நான்கு பாத்திரத்தின் கூடிய அர்த்தத்தை அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அதை அனுசரித்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு வசனத்துல நான்கு காரியங்களை குறித்தும் அந்த நான்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை குறித்தும் இந்த வேதாகமம் நமக்கு அந்த இரண்டு வசனங்களிலே காட்டுகிறது. அந்த நா-, அந்த இரண்டு வசனத்தை ஒரு ஒரு வாசியுங்கள்.
ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி,
ஆ. ம். நானே கர்த்தர், எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி,
நான் உங்களை விடுவித்து,
நான் உங்களை விடுவித்து,
உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி,
உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து நீங்களாக்கி, ம்,
ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு, உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்துக் கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன்.
மகா தண்டனையினாலும் உங்களை மீட்டு, உங்களை ம், உங்களுக்கு தேவனாயிருப்பேன்.
உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள்.
ஆமென், அல்லேலூயா. இந்த நான்கு வார்த்தையை நீங்க அந்த வசனத்துல எடுத்து பாருங்களேன், என்ன எழுதியிருக்கு? ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நான் நீக்குவேன். இந்த முதலாவது இந்த சுத்திகரிப்பின் பாத்திரம், அது, அதற்குடைய என்ன பேர் அப்படின்னா, அவர்களுடைய சுமைகளை நீக்கி அவளை விடுதலையாக்குகிறதான இந்த சுத்திகரிப்பின் பாத்திரத்தை குறித்து அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பாத்திரமாக நான் உங்களை விடுவித்து, இந்த நான்கு ஆசீர்வாதமான அந்த வார்த்தைகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதுல என்ன, அந்த சுமைகளை நான் நீக்குவேன், உங்களை நான் விடுவிப்பேன், அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை நீங்களாக்குவேன், உங்களை நான் மீட்டுக் கொள்ளுவேன், நீங்கள் என்னுடைய பிள்ளைகளாய் இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாய் இருப்பேன். இந்த வார்த்தையை வைத்துதான் இந்த நான்கு பாத்திரத்தை அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். அதனால சுத்திகரிப்பின் பாத்திரம், சுத்திகரிப்பின் பாத்திரத்தை குறிச்சு நம்ம என்ன பண்ண போறோம், இதை நம்ம பருக போகிறோம். சரி, இந்த பாத்திரத்தை குறிச்சு நான் இதை பார்க்கும் பொழுது ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துல அடிமைகளாய் இருக்கிறார்கள். எத்தனை வருஷம் அடிமைகளா இருக்கிறாங்க? நாற்பதா? நானூறு வருஷம் அடிமைகளாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் எகிப்தியனுடைய அந்த சுமை, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துடைய சுமைகளை அவர்கள் சுமந்து தவித்துக் கொண்டிருக்கிறதை இந்த வேதாகமம் காட்டுகிறது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, முறையிடுறாங்க, ஆண்டவரே எங்களுக்கு இந்த சுமைகளை எங்களால என்ன பண்ண முடியல, சுமக்க முடியல. அது என்ன சுமைகளை அவர்கள் வைத்தார்கள் என்றால், அந்த இஸ்ரவேல் இஸ்ரவேல்ல இருக்கிறதான அந்த எகிப்தியர் இஸ்ரவேல் ஜனங்களை செங்கல் அறுக்கிறதிலும் செங்கலை சுமக்கிறதிலும், அது மாத்திரமல்ல அதனுடைய அவங்களுடைய விளைச்சல்கள் இருக்கிறதான எல்லா வேலைகளிலும் இவர்களை ஈடுபடுத்தினார்கள். ஒரு அடிமைகளாக இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே எப்படி இருந்தாங்களா? அடிமைகளாக அவர்கள் இருந்தார்கள். ஒரு அடிமை ஒருத்தங்கிட்ட கிடைச்சா எப்படி மாட்டுவானோ அதை போல அந்த எகிப்தியருக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு அடிமைகளாக இருந்தார். இந்த சுமை சுமக்கிற வேலைன்னா சாதாரணமான வேலை இல்லைங்க. அவர்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கூட அவருடைய ஜீவனை கசப்பாக்கின ஒரு வாழ்க்கை. நாங்க ஏன்டா உயிர் வாழ்றோம், நாங்க ஒருத்தருக்கு அடிமைகளாக நாங்கள் இருக்கிறோமே, எங்களை விடுவிக்க யாருமே இல்லையே அப்படி என்கிறதான அந்த அவ்வளவு பெரிய அந்த பாரத்தோடு கூட அந்த சுமைகளை யார் எங்களை வந்து இதுல இருந்து விடுவிப்பார் என்று அவர் கதறி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர்களோடு பேசினார். எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நான் என்ன பண்ணுவேன்? நான் நீக்குவேன். தாவீது இப்படியாய் சங்கீதம் நூற்றி பதினாறாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரணங்களுக்காகவும் நான் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் என் வாழ்க்கையில செய்த எல்லா உபகாரணங்களுக்காக, அவர் என் வாழ்க்கையில செய்த எல்லா நன்மைகளுக்காக நான் எண்ணத்தை செலுத்துவேன். ஒரு ரட்சிப்பின் பாத்திரமாகிய அந்த ஆண்டவர் என்னை விடுவித்த அந்த ஆண்டவரை நோக்கி தொழுது கொள்ளுவேன். இன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்க இந்த சுத்திகரிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, எங்க ஆண்டவர் இந்த இஸ்ரவேலின் தேவன் எகிப்துல நாங்க அடிமைகளா இருக்கும் பொழுது அவர் எங்களுடைய சுமைகள் தாங்கக்கூடாத அந்த சுமைகள் இருந்து இந்த ஆண்டவர் எங்களை விடுதலை ஆக்கி எங்களை கொண்டு வந்தார் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துதான் இதை புசிப்பாங்க. அப்ப இந்த நாள்ல இதை இத இஸ்ரவேலர் தானே அதை பண்றாங்க, இன்னைக்கு நம்ம ஏன் பண்ணணும் அப்படிதானே கேள்வி வரும். ஒரு சிலருக்கு ஒரு கேள்வி கேட்டு நான் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் பாருங்களேன். இந்த அவர்களை தேவன் எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து அவருடைய சுமைகளிலிருந்து தேவன் அவர்களை நீக்கினார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இன்னைக்கு இந்த திராட்சை ரசத்தை நம்ம புசிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளும் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக, இந்த தேவனை தேவன் நம்மை ரட்சிப்பதற்கு முன்பாக பாவத்தினாலும் அக்கிரமங்களினாலும் நம் மரித்து கிடந்த நம்மை, பாவத்திலே அடிமைகளாய் இருந்த நம்மை, அந்த பாவத்திலிருந்து எவன் ஒருவன் தூக்கி விடுறதுக்கு ஆளே இல்லையே அப்படின்ற நிலைமையில இருந்த நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக இந்த தேவன் நம்மை மீட்டு நீ மீட்டு இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப நாளா சாதாரணமான ஆள் இல்லைங்க, நாளா ஏதோ பெரிய பிரசங்க யாரு, நான் ஒரு பரிசுத்தவான்லாம் கிடையாது, அவ்வளவு பெரிய பாவி. தேவனுடைய சமூகத்துல நின்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுவதற்கு முன்பாக நான் அவ்வளவு கேடு கெட்டவன், என் சிந்தனை கேடு கெட்டது, என் கண்கள் அவ்வளவு இச்சை உள்ளது. ஆனா இந்த ஆண்டவர் ஒரு மனுஷனை ரட்சிக்கிறார், பாவியை நீதிமானாக்குகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் என்பதை நான் அறிந்தவனாய் இந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவருடைய ரத்தத்தினால மாத்திரம்தான் என் தேவன் என்னை சுத்திகரித்திருக்கிறார் என்பதை நம்ம ஒவ்வொருவரும், நம்ம எல்லாரும் அங்க உட்கார்ந்துருக்கிற எல்லாருமே ஆண்டவர் நம்மை சுத்திகரித்து மீட்டு அவருக்கு முன்பாக அவருடைய பிள்ளைகளாய் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால அன்றைக்கு நம்ம நம்ம முதலாவது அறிமுக செய்தியில பார்த்தோம், பஸ் அன்னைக்கு கர்த்தருடைய பஸ்கா என்று எழுதப்பட்டிருந்தது. நம்ம புதிய ஏற்பாட்டுல பார்க்கிறோம், அந்த பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பஸ்காவை கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே, எனக்காக ஒரு தேவன் பலியிடப்பட்டிருக்கிறார். அந்த ஏ அன்னைக்கு எப்படி அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த சுமைகளை தேவன் நீக்கி அவரை சுத்திகரித்து கொண்டு வந்தாரோ, அதே போல பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரன் மூலமாக அவருடைய ரத்தத்தினாலே என்னுடைய பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரித்து அவருடைய பிள்ளையாய் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால இப்ப நம்ம அதை அதை குறிச்சுதான் நினைவு கூர்ந்துதான் இந்த சுத்திகரிப்பின் பாத்திரத்துல நாம் பங்கு பெற போகிறோம். இந்த பாத்திரத்திலே, நம் சுத்திகரிப்பின் பாத்திரத்திலே நம்ம எல்லாரும் பங்கு பெறலாம். ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், முழுகி ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் இதுல நீங்க பங்கு பெறலாம். ஆஹ் சின்ன பிள்ளைகளுக்கு தர வேணாம், ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் மாத்திரம் இதுல பங்கு பெறலாம். வருகிறதான சின்ன சின்ன பகுதி தான், ரொம்ப நேரம் இருக்காது. முதல்ல அந்த சுத்திகரிப்பின் பாத்திரத்தை குறித்து ஆண்டவர் நம்மை கழுவி இருக்கிறதுனால அந்த நீட்டா அதை எடுத்தோம். இப்ப இருக்கிறதான ஒரு சில பகுதிகளை சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்ல நான் கத்த நான் பிரயாசப்படுகிறேன். அடுத்து வாசிப்போம். யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து ஒரு ஒரு சத்தமாய் வாசிங்களேன்.
பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டியிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார்.
ம்
அவர் சீமோன் பேதுருவிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார். பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார்.
பங்கில்லை என்று. ஆமென். அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளையும் என் தலையும் கூட கழுவ வேண்டும் என்று சொல்லி அவன் ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். பதிமூணாவது வசனத்தை வாசிங்களேன்.
நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள்.
நீங்கள் என்னை போதகர் என்றும்
நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான்.
உம்
ஆண்டவரும் போதகரும் ஆகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால்
ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால்
நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள்.
நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். அடுத்த வசனத்தை வாசிங்க பிரதர்.
நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவரிலும் பெரியவன் அல்ல.
அடுத்து வாசிங்க. ம்
நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடியினால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
ஆ ம் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்கள் ஒருவருடைய ஒருவர் கால்களை நீங்க என்ன பண்ணுங்க, கழுவுங்க என்று சொல்லுகிறார். நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடியால் இவைகளை செய்வீர்களானால் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பீர்கள்? பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அல்லேலூயா.
அடுத்து சொல்லுகிறார், இந்த பழைய ஏற்பாட்டுல இப்படிப்பட்டதான அந்த தேவனே தேவனே மனுஷனாய் வந்து ஆண்டவரும் போதகருமாகிய இயேசுவே தன்னுடைய தன்னுடைய வாழ்க்கையில அது அவருடைய மனத்தாழ்மையை குறிக்கிறதை இந்த வேதாகமம் நமக்கு காட்டுகிறது. ஆண்டவர் அவருக்கு இருந்த அந்த கனத்தை, தேவனுக்கு சமமாய் இருந்ததை கொள்ளையாடின பொருளாக அவர் எண்ணாமல் தம்மை தாமே அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானவர் மனிதர்களுடைய கால்களை அந்த தேவன் கழுவுகிறதை அவர் பார்த்து சொல்றாரு, நானே கழுவிடுறது உண்டானால் நீங்கள் ஒருவருடைய ஒரு கால்களை நீங்க என்ன பண்ணுங்க, கழுவுங்க. காரணம் அது எதற்கு? ஒரு மனத்தாழ்மையை குறிக்கிறதா இருக்கிறது. அடுத்து ஊழியத்தை கொள்ளுகிறதற்கல்ல, ஊழியத்தை செய்கிறதற்காகவே இந்த ஆண்டவர் வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இன்றைக்கு நம்ம நம்மளும் அப்படிதான் ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் அந்த ஆண்டவர் ஆண் ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒருத்தர் கால்களை கழுவி நம்முடைய தாழ்மை உள்ளவர்கள் என்பதை நாம் நிரூபிக்கும்படியாதான் ஒரு அடையாளத்துக்கு இந்த சுத்திகரிப்பின் பாத்திரத்திற்கு அதனுடைய பாத்திரத்திலே பருகிவிட்டு அவள் இந்த கால்களை கழுவுவார்கள். இன்றைய நாட்கள் இருக்க நல்லா கவனிச்சு பாருங்க. இன்றைக்கு சபைகள்ல நான் சொல்றேங்க, இன்றைக்கு சபைகள் இருக்கிற ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் பெருமை தலைக்கு மேல இருக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். அவள் இருக்கிறதான அந்த பெருமையில அவன் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அவங்க அந்த ஊழியத்துல அவங்க தொடர்ந்து இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த கர்வம், அந்த பெருமை அவளுக்கு தலைக்கு மேல இருக்கிறது. ஆனா தேவன் உங்களை சுத்திகரித்திருக்கிறார், உன்னை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்திருக்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்களேன், எகிப்தியரை எகிப்தியருடைய அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுப்பதற்கு விடுவிப்பதற்கு நானூறு வருஷம் யாருமே இல்லைங்க. ஆனா அந்த தேவன் அவளை விடுவித்தார். தயவு செஞ்சு கவனிங்க, இந்த இஸ்ரவேலின் அடிமைத்தனம் நானூறு வருஷம் விடுதலையாக்க முடியாத அந்த சூழ்நிலையில அந்த தேவன் அவளை விடுதலையாக்கினார். இன்றைக்கு நம்மளையும் அந்த தேவன் விடுதலையாக்கி இருக்கிறார். என்னை பாவத்தில் நான் சொல்றேங்க, எனக்கு இருக்கிற அந்த சமாதானம் அந்த தேவன் என்னை சுத்திகரித்த சமாதானம். அல்லேலூயா. ஆண்டவர் என் வாழ்க்கையில சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், அடிமையா இருந்து என்னை மீட்டெடுத்திருக்கிறார். நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆண்டவர் ஆண்டவரும் போதகருமாகி நானே உங்கள் கால்களை கழுவிடது உண்டானால் நீங்கள் ஒருவரை ஒருவர் நீங்க என்ன பண்ணுங்க, அந்த தாழ்மையை காட்டும்படியாக, அது மாத்திரமல்ல அந்த தேவனுக்கு ஊழியம் செய்யும்படியாக வந்திருக்கிற நம்மை நம்ம எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் பெரியவங்க சின்னவங்க இல்லாம எல்லா சகோதரர்களாய் ஆண்டவர் நம்ம என்ன பண்ணியிருக்கிறாரு, சுத்திகரித்திருக்கிறார். ஏன் நான் சொல்றேன், எல்லாருமே சகோதர சகோதரிகளாய் நம்ம எல்லாம் ஒரு சபையில ஒரு அங்கத்தினர்களாய் எல்லாம் தேவன் நம்மை அவ்வளவு பெரிய சிலாக்கிய தேவனுடைய பிள்ளைகளாய் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அதனால அந்த தாழ்மையை காட்டும்படியாக இப்பொழுது நம்ம ஒரு கொஞ்ச நேரம் டைம் கொடுப்பாங்க. அந்த ஆண்டவரே அவருடைய கால்களை கழுவினது உண்டானால் நீங்க ரொம்ப தாழ்மையா, ஒருவேளை நீங்க ரொம்ப பெரியவங்களா இருந்தா ஒரு சின்ன பையனை உங்க வயசுல சின்ன பையனை கூப்பிட்டு அவன் கால்களை நீங்க கழுவி அந்த ஆண்டவர் சொன்னதுபடி நீங்கள் இதை அறிந்து செய்வீர்களானால் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். அந்த அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக இப்பொழுது நம் கால்களை நாம் கழுவ போகிறோம். அதற்கு கொஞ்ச நேரம் கொடுக்கப்படும். அதை நம்ம அதுல கால்களை கழுவிட்டு பின்பாக நம்ம வந்து உட்கார உட்காரலாம்.